இந்த மாதிரி சிறார் நூல் அடுக்கி வச்சிருக்கிற ஒரு இடத்துல இருந்து உங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்து சொல்றதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. குறிப்பா என்னை பத்தி சொல்லணும்னாக்கா, நான் எழுத வந்தது அது ரொம்ப ஒரு அதிசயம்தான் சொல்லுவேன். ஏன்னா நான் ஒன்றும் அவ்வளோ நல்லா படிக்கிற பையன்லாம் கிடையாது. நான் தமிழ் நல்லா வாசிப்பேன். ஏதோ அதிசயமா தமிழ் பிழை இல்லாம வாசிப்பேன். அந்த விதத்துல எனக்கு வந்து அந்த சூழல் வந்து ஃபேமிலி தான் உருவாக்குனாங்க. அப்பா அம்மா ரோல் மாடலா இருக்கணும்னு தோழர் பேசிட்டு போனாங்க இல்லையா? எனக்கு ரோல் மாடலா இருந்தது என்னுடைய சச்சரவுகளும் என்னுடைய சூழல்களும் தான். ஏன்னா அந்த பகுதியில கொஞ்சம் படிச்சுட்டாங்கனாக்கா உடனே அவனை அங்க போய் சேராத இங்க போய் சேராதுன்ட்டு குழந்தைங்கள கோழி குஞ்சு மாதிரி பொட்டியில போட்டுருவாங்க. அது எனக்கு என்னைய சுத்தி எப்போதுமே வந்து ரொம்ப கலகலப்பா இருப்பாங்க பசங்க. ஃபிலிமு, கோலி, காத்தாடி, கெட்ட வார்த்தை, நல்லா ஜாலியா இருப்பாங்க. எனக்கு அந்த வாய்ப்பு <laughs> மறுக்கப்பட்டுடுச்சு. ஒரு 13 வயசு வரைக்கும் நான் அம்மாவோட கயிறு கட்டி என்னை வச்சுன்னு இருக்க மாதிரி தான். ஆனா வீட்டோட எல்லா வேலையும் நான் செய்வேன். என் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாததுல அம்மாவோட துணியோட துவைப்பேன் நான். அப்பாவோட துணி, என்னோட துணி, தண்ணி பிடிச்சிட்டு வர்றது, மார்க்கெட்டுக்கு போறதுக்கு, ரேஷனுக்கு போறது, ரேஷன்ல இருக்கிற பொருளை வாங்கி வீட்டுக்கு தேவையான சர்க்கரை போக மிச்சத்தை வித்துட்டு வர்றது. அப்புறம் அதுக்கு முன்னாடிலாம் மெட்டர்னிட்டி ஹாஸ்பிட்டல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு பால் பவுடரு, ரவை தருவாங்க. எங்க வீட்டுல 5 பேர் இருந்தாங்க. அதுல எங்களுக்கு 2 கார்டு இருந்தது. அதை வாங்கிட்டு வர்றது. அங்க அந்த பால் பவுடர் கொடுப்பாங்க, அந்த பால் பவுடரை போய் வித்துட்டு வர்றது. பால் பவுடரை வித்துடுறாங்கன்ட்டு அவன் ரவையில போட்டு கலக்கி கொடுத்துருவான். அதை வேகமா வீட்டுக்கு கொண்டாந்து சலிச்சு அந்த பால் பவுடரை கொண்டு போய் விற்கிறது. இப்படி எல்லா வேலையும் வந்து எங்க அம்மா எனக்கு ஒரு பயங்கர பயிற்சி. ஏன்னா ஒரு சில சமயத்துல என்னைய வேற அடி வேற நிறைய கிடைக்கும். ஏன்னா பசங்க கோலி விளையாடுறது, பம்பரம் விளையாடுறது, காத்தாடி, விதவிதமான பேர்லாம் சொல்லுவானுங்க. டமா கோலின்னுவோம், பானா காத்தாடினோம், பாம்பே காத்தாடினோம், அவ்வளவு சுத்தி இருக்கும். எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கும். நான் போய் நின்னாலே நீ முன்ன திட்டுவாங்க, போயிடுறா அப்படின்னு துரத்தி விட்டுருவானுங்க. இவனுங்க பேசுற கெட்ட வார்த்தை கூட எனக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆச்சு. அந்த அளவுக்கு இருக்கும்போது இந்த சூழல் எனக்கு ஒரு வேலையை பண்ணுச்சு. என்னன்னா, நான் ரொம்ப பராக்கு பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். என்ன எப்பவுமே சொல்லுவாங்க, இவன் ரொம்ப பராக்கு பாக்குறவன், எங்க பார்த்தாலும் பராக்கு பார்த்துக்கிட்டே இருக்கிறான், எதை பாக்குறேன்னு ஒரு வசதியே கிடையாது. நல்லா கத்தி வீசி சண்டெல்லாம் ஓடிட்டு இருப்பாங்க. நாங்க நின்று ஏதோ கேமரா வச்சுன்னு பாக்குற மாதிரியே பார்த்துட்டு இருப்போம். எங்க போய் நிக்கிற பாரு, என்னை இழுத்துட்டு வருவாங்க. இப்ப இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் பாக்குற ஒரு பழக்கம் இருந்தது எனக்கு. இது மாதிரியான ஒரு சூழல்ல வீட்டுல வந்து அம்மா அப்பா வாசிப்பாங்க. அப்போ வந்து சாண்டிலியன் புக்கு தான் அவங்களுக்கு எங்க மாமா கொண்டு வந்து தருவார். அந்த கடல் புறா, யவனராணி, மூங்கில் கோட்டை, மேவார், அது விதவிதமா இருக்கும். நான் அதை வந்து எடுத்து வாசிக்க ஆரம்பிச்ச உடனே எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இந்த புறச்சூழல்ல இருக்கிற ஏக்கங்கள். அது இல்லாம வீட்டுல வேற என்னன்னா, நான் வந்து இவன் கொஞ்சம் ராசி இல்லாத பையன், அப்பாவுக்கு நான் பிறந்து என்னைய வந்து ஸ்கூல்ல ஒரு கான்வென்ட்ல சேர்க்கிறாங்க ஆசையா. அப்போதான் முதல் முதல்ல எனக்கு தெரிஞ்சு தேவி கான்வென்ட்னு ஒண்ணு, இப்போ தெருவுக்கு தெரு கான்வென்ட் இருக்கு. அங்க கொண்டு போய் சேர்த்த உடனே அவருக்கு உடனே லே ஆஃப்ல அவருக்கு வேலை போயிடுச்சு. இந்த பையன் எதுக்குமே ராசி இல்லாதவன். அவங்க வீட்டுல ஒரு நல்ல காஸ்ட்லியான பொருள் வாங்கினா எனக்கு சொல்ல மாட்டாங்க. இதெல்லாமே என்னை போட்டு சச்சரவு பண்ணிட்டே இருக்கு. தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதே நான் தலைவலி மாத்திரையெல்லாம் சாப்பிட்டு சூசைட் அட்டன் பண்ணி தலைவலி மாத்திரை சாப்பிட்டா செத்து போயிருக்கும். இந்த அளவுக்கு எல்லா இது என்னன்னா எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கும், எல்லாருக்கும் துயரம் இருக்கும், எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கும். ஆனா அதை திரும்ப திரும்ப யோசிச்சு அதை குறித்து யோசிக்கிறவனுக்கு கூடுதல் துயரமா இருக்கும். இது வந்து என்னைய ரொம்ப வாட்டிக்கிட்டே இருந்து. ஆனா இந்த புத்தகங்கள் வந்த உடனே எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட். அது எல்லா புக்கையும் நான் வாசிச்சிருவேன். இது ஒரு வேலையா இருப்பேன், என்ன இந்த பையன் இந்த வயசுக்கு இப்படி வாசிக்கிறான் அப்படின்னு. சரி இதெல்லாம் வாசினா இதான் உலகம் முழுவதும் நினைச்சுங்க. புக்ல எல்லாம் ராஜாராணி வருவாங்க, இங்கெல்லாம் வந்து போலீஸ் சாரா இருக்கிறது, சண்டை போடுறது, இப்படி ஒரு வாழ்க்கை இருக்கும். ஒரு இடத்துல குடிசை இருக்கும், இன்னொரு இடத்துல வீடுங்க இருக்கும், ஒரு இடத்துல ஓட்டு வீடு இருக்கும், இங்க பவர் மில் இருக்கும். இப்படி எல்லாம் போய்கிட்டே இருக்குது, கதைகள் ஓடிக்கிட்டே இருக்கும்போது நானும் ஏதோ இதெல்லாம் இயல்பான வாழ்க்கைன்னு நினைச்சிட்டே இருக்கிறேன். அப்போ ஒரு ஒரு 12-13 வயசு வரும்போது நான் இந்த ஒரு அதாவது ஒரு 8th standard படிக்கும் போதெல்லாம் எனக்கு வந்து மொழிபெயர்ப்பு இலக்கியங்கள் கிடைக்குது. அது என்னன்னா நடராஜ் தேட்டர்னு ஒண்ணு இருந்தது, இப்ப இல்ல. நான் எழுதின கதையில வரக்கூடிய எந்த கட்டடங்களும் எந்த நிலப்பரப்புமே இப்ப இல்லை, எல்லாமே மாறி போச்சு. அப்போ அங்க நடராஜ் தேட்டர் இருக்கும்போது அங்க பாட்டு புக்கு விற்கிறதோட சேர்த்து அந்த அவர் ஏதோ அந்த யுனைடெட் ரைட்டர்ஸ்ன்னு ஏதோ பிறந்திருக்கிறாங்க 60ஸ்ல. அவங்க மொழிபெயர்த்த சார்லஸ் டிக்கனஸோட இருபெரும் நகரங்கள், அரௌண்ட் the 80 days இந்த மாதிரி, அப்புறம் டான் குவிக்செட், மோபி டிக், இதெல்லாம் வாட்ச உடனே எனக்கு இது இன்னும் ஒரு ஒரு உலகமா இருக்குது, இது வேற ஒரு உலகமா இருக்குது. என்னடா அவன் சொர மீனெல்லாம் பிடிச்சி அந்த எலும்பெல்லாம் காலுக்கு சின்னதா இருக்கிறான், என்ன இது வேற உலகமா இருக்குது. எனக்கு ஒரே நான் ஒரு மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி இந்த மாதிரி புக்குங்க எங்க கிடைக்குன்னு தேடி இருப்பேன். எனக்கு ஒன்றும் பெரிய அவ்வளவு அறிவும் இல்லை. எங்க போய் கடையில எல்லாம் வாங்குறதா, வீட்டுக்கு வர்றது எங்க மாமா எடுத்துட்டு வர்றாரு, அதை வாசிக்கிறது. அப்போ எதாச்சும் ஒரு 16 வயசு கரெக்டா 10th முடிச்சுட்டு வரும்போது என் மச்சான், அதான் என் அம்மாவோட தம்பி, அவன் தொழிற்கல்விக்காக வெப்பேரியில ஒரு ஹாஸ்டல்ல இருக்கிறான். எங்க வீட்டுல டிவி இல்ல, அதனால நான் டிவி பாக்குறதுக்காக போவாங்க. அங்க போனா அங்க படம் எல்லாம் வரைஞ்சிருவாங்க. ஓவிய கல்லூரி மாணவர்கள்லாம் இருப்பாங்க. அவங்க படம் வரையறதெல்லாம் பார்த்தா ரொம்ப ஆசை, ஒரு நாள் முழுக்க நின்று பார்த்துட்டு இருப்பேன். இந்த சமயத்துல ஒரு அறையில தலையணைக்கு பதில் புத்தகங்களா ஒரு தோழர் வச்சிருக்காரு. அவர் வந்து ஏதோ இயக்கத்துல இருக்கிறவர் போல. அவர் அங்கேயே படிச்சு, அப்பா அம்மா இல்லாதவர், அங்கேயே படிச்சு ஆளாயிட்டு அந்த பசங்களோடவே அரசு வேலை கிடைச்சிருச்சு. அவர் அங்கேயே இருக்காரு. அங்க இருக்கிற புக்குங்கெல்லாம் பார்த்தாக்கா நிறைய பெரிய பெரிய படம். எனக்கு புக்குன்னா ரொம்ப ஆசையா இருக்கு. அப்ப லைப்ரரிக்கு போகாத காலகட்டம் அது. அது ஒரே ஒரு லைப்ரரி இருந்து பட்டாளத்துல, பிஎன்சி மில் பக்கத்துல ஒரு லைப்ரரி இருக்கு. அங்க பெரியவங்க மட்டும்தான் நியூஸ் பேப்பர் வாசிச்சுட்டு இருப்பாங்க. நான் உள்ள போய் அம்புலி மாமா அந்த மாதிரி எல்லாம் வாசிக்க ஆரம்பிக்கிறேன். அப்போ எனக்கு ஒரு புதுமையான புத்தகம் ஒண்ணு கிடைக்குது. அங்க இருந்து ஒரு பெரிய புத்தகம் ஒண்ணு இருந்தது, அதை தூக்கிட்டு வந்துட்டேன் நான். ஆக்சுவலா அதை லூட் பண்ணிட்டேன் நான். அது யாரும் எனக்கு அவரெல்லாம் தரல, இது கொஞ்சம் நல்லா வச்சு ஒரு வாரம் சாப்பிடலாம் போல பலகாரன்ற மாதிரி அதை எடுத்துட்டு வந்துட்டேன். எடுத்து அது வந்து மரியா பிரிலேடா ஏவா இருக்குன்னா lenin உக்கு மரணம். அது வாட்ச உடனே நான் இதெல்லாம் வாட்சி பிரமிச்சதெல்லாம் போக அதை வாட்ச உடனே நான் அதை அது மனப்பாடமா சொல்ற அளவுக்கு நான் 10-15 முறை வாச்சிருப்பேன். எம்ஜிஆர் படத்தை 40 முறை பார்த்தேன், ரஜினி படத்தை 20, அந்த மாதிரி நான் இதை வந்து நிறைய முறை வாச்சிருப்பேன். என் மேல பனி பொழியும். அது என்னடா இது, இது இப்படி ஒரு ஆள் இருப்பாங்க, போட்டோலாம் வேற இருக்கும், அவங்க அம்மாவோட இருப்பாரு, அக்காவோட எல்லாம் இருக்கிறது. இது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, எங்கதான் கிடைக்கும் இது? சோவியத் நாட்டில் அச்சிடப்பட்டதுன்னு போட்டிருக்காங்க. இது எங்க சோவியத் நாடு இருக்குன்னு மேப்லாம் பார்த்து அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த ஒரு புக்கு எனக்கு கொஞ்சம் ஒரு சின்ன லைட்டு போட்டு கொடுத்தது. அப்போ மதுரை மேலமாசி வீதியில ஒரு இடத்துல கிடைக்கும் நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ்ல. அப்புறம் இங்க மவுண்ட் ரோட்ல ஒரு அட்ரஸ் போட்டோம். மவுண்ட் ரோட்னா நம்ம தேவி தேட்டர் பக்கம் தானே அப்படின்னு சொல்லிட்டு, இதோ நடக்கிற தூரம் தானேன்னு சொல்லிட்டு அந்த ஃபர்ஸ்ட் அந்த கடைக்கு போனேன். அதுதான் என்னுடைய பல்கலைக்கழகமா மாறிச்சு. அதுக்கு முன்னாடி என் புக்குங்களை நான் வாட்சதே கிடையாது. நான் வந்து ஒரு தத்தி பையன் தான். ஆனா அது இந்த வரலாறு, புவியியல், தமிழ் இதெல்லாம் ஒரு நாள்ல வாச்சிடும், அவ்வளவுதான். அதுக்கு மேல அதுல ஒன்றும் தேவையில்லைன்ற அளவுக்கு இருப்பேன். இந்த கணிதமும் ஆங்கிலமும் எனக்கு ரொம்ப கொடூரமான ஒரு சப்ஜெக்டா மாறிடுச்சு. ஏன்னா எனக்கு ஒரு பெரிய ஆர்வம் கிடையாது. ஏன் படிக்கிறேன்னு கூட எனக்கு தெரியாது. ஏன்னா நான் ஒரு மாதிரி நொறுக்கப்பட்ட மாதிரியே இருப்பேன். அப்புறம் இந்த புக்கு வாட்ச உடனே மவுண்ட் ரோட்ல போனா அங்க நிறைய புத்தகங்கள் இருக்குது. நான் ஒரு மாசத்துக்கு ஒரு முறையாவது அங்க போய் புத்தகம் எல்லாமே 20 ரூபா. தாய் நாவல்லாம் நான் 15 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். அங்க வந்து அற்புதமான ஆசான்கள் எனக்கு அறிமுகமானாங்க. ஃபர்ஸ்ட் நான் டீச்சர்னு பாக்குறது அவங்களதான். மற்றவங்களும் டீச்சர்லாம் வருவாங்க, என்ன அடிப்பாங்க, எங்க அம்மா உன்னை கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. இந்த அளவுக்கு தான் இருந்தது. இங்க போனாதான் எனக்கு வந்து Chingiz Aitmatov, Alexander Kuprin, Tolstoy, Dostoevsky, Chekhov, மகத்தான அலெக்சாண்டர் குப்ரின் தான் அவரு. இங்க எல்லாருமே வெந்நீர் இரவுகள் சொல்லிட்டே இருப்பாங்க. வெந்நீர இரவுகளை விடவும் செம்மணி வலையில் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு காதல் கதைன்னு சொல்லுவாங்க. அதுல இருக்கிற மலோக், அந்த மலோக்கை வாட்ச பிறகுதான் நான் என்னுடைய வீட்டுக்கு எதிரில் இருந்த அனல் மின் நிலையத்தையே பார்த்தேன். நான். ஓ, இதுதான் பிரச்சனை. ஆனா என் வீட்டுல கரண்ட் இல்லை, ஆனா இதுதான் உற்பத்தி பண்ணுது. ஆனா இங்க இருந்து நிறைய பேர் போயிட்டு சம்பளத்தோட சேர்த்து சோடா மாவு கட்டியே வாங்கின்னு வருவாங்க அந்த கறி பூசின அந்த துணியை வெளுக்கிறதுக்கு. அப்போ எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் புரிய ஆரம்பிச்சது. அதுல இருந்து தொடர்ந்து இது நடந்தது ஏறக்குறைய ஒரு 88 காலகட்டத்துல.
98 வரைக்குமே நான் அந்த புத்தகங்கள் மட்டும்தான் என் உலகமா இருந்தது. நான் அதுல ஒரு 40% பேரையாவது தீர்த்து கட்டியிருப்பேன். எனக்கு தெரிஞ்சு வேற ஏதாவது புக் இருக்குதா அப்படின்னு தெரியாது. மக்சிம் கார்கியோட ஃபுல் சீரியல், மக்சிம் சிங்கிஸ் ஐத்மாத்தோட ஒரு ஃபுல் சீரியல், அலெக்சாண்டர் குப்ரின் எழுதல, அவர் வந்து புரட்சன் ஓடிடுறாரு. அவர் இவனுங்கெல்லாம் காட்டானுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஓடிடுறாரு. அதுக்கப்புறம் அவர் எழுதவே இல்லை. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை. ஏன்னா அவர் தான் எனக்கு வந்து மொலோக்குன்றதே வந்து காளி, பலி எடுக்கும் தெய்வம். தொழிலாளர்களை உருக்கி உருக்கி நாசம் பண்ணி முதலாளி வளர்ந்துகிட்டே இருப்பான். அது ஒரு டைலாக் வரும் பாரு, இந்த உலகத்தை நம்ம இரும்பு பட்டையால கட்டிட்டோம், இப்ப நம்ம கல்லாப்பெட்டியில வந்து காசு விழுந்துக்கிட்டே இருக்குன்ற மாதிரி ஒரு சொல்லாடல் இருக்காது. அந்த மாதிரி அதெல்லாம் எனக்கு புரிய ஆரம்பிச்சு. எனக்கு வந்து புத்தகங்கள் வழியா தான் இந்த உலகத்தையே நான் பார்க்க ஆரம்பிச்சேன். புத்தகங்கள் வழியா தான் இந்த அரசியலே புரிஞ்சுக்க ஆரம்பிச்சேன். அப்ப எனக்கு எழுதணும்னு ஆசை வந்தது. அது எனக்கு ஒரு 18 வயசுலயே எழுதணும்னு ஆசை வந்து. இங்கேயும் அதே மாதிரி சூழல் தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 18 வயசுல இருந்து 28 வயசு வரைக்கும் எழுதிக்கிட்டே தான் இருக்கேன். படிப்பேன், எழுதுவேன். எதுக்குடா எழுதினுங்கன்னு கேட்பாங்க எல்லாம். என்ன எழுதுறேன்னே தெரியாது. எல்லாருக்கும் காதல் கதைகள் கவிதைகள் எழுதி கொடுக்குறது, நண்பர்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் நான் எழுதி கொடுத்தா அவனுங்களுக்கு செட் ஆயிடும். அப்புறம் நான் எங்க அண்ணனுக்கு கல்யாணம், திருமண வாழ்த்து, இப்படியா கவிதைகளா அடிச்சு நொறுக்கிறது தான். அப்புறம் ஒரு நிதானம் வந்தது. கலீல் கிப்ரானோட கவிதையை படிச்ச உடனே, நீ கவிதை எல்லாம் எழுதுறதுக்கு லாய்க்கு இல்லை, நீ அவன் வந்து செல்மா கராமிக்கு எப்படி எழுதுறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த புத்தகத்தை நான் திரும்ப திரும்ப, அவன் செல்மா கராமிக்கு எவ்வளவு முத்தம் கொடுத்தாலும் தெரியாது, நானும் அந்த புத்தகத்துக்கு நிறைய முத்தம் கொடுத்துருக்கேன். அவ்வளவு ஒரு அற்புதமா. சரி, இனி நம்ம கவிதையெல்லாம் எழுதக்கூடாது, எல்லாத்தையும் கீழ்ச்சி போட்டு, இந்த மாதிரி ஒரு மார்கழி மாசத்துல தான் கீழ்ச்சி போட்டேன். கவிதை சும்மா நம்ம ஏமாத்தினுக்கிறோம் ஊரை, அதெல்லாம் எழுத வேணாம் அப்படின்ட்டு. சரி சிறுகதை எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிறுகதை எழுதுனா யாருமே போடல. எனக்கு ஆனந்த விகடன்ல இருந்து ஒரு 3 மாசம் கழிச்சு ஒரு வெள்ளை கார்டு வரும், நீங்கள் மிக சிறப்பாக எழுதுகிறீர்கள், ஆனா நீங்க போடுறதை நாங்க போட மாட்டோம், இனி நல்லா இன்னும் கொஞ்சம் எழுதுங்க அப்படின்னு அனுப்புவாங்க. அந்த கார்டே எனக்கு ஏதோ பெரிய விருது கிடைச்ச மாதிரி வாங்கி வச்சுட்டேன். அப்போ நான் இது வரைக்கும் வந்து தோழர் சொன்னார் 6 நாவல், நான் 13 நாவல் எழுதியிருக்கேன். 13 நாவல் ஒரு சிறுகதை தொகுப்பு. அதுல 2 நாவல் வந்து ஒரு மழையில சில்லு அரிச்சிருச்சு. ஏன்னா முதல் நாவல் நான் வந்து முதல்லயே வந்து 5 நாவல் எழுதி வச்சிருந்தேன். யாரும் அறுபடும் விலங்கு யாருமே போடல. அப்போ நானா நீங்க போட்டா போடுங்க, போடலன்னா எனக்கு அதை பத்தி பிரச்சனை, நான் எழுதுறேன் எழுதிட்டே இருந்தேன். அந்த எழுதுனதுல அறுபடும் விலங்கு கருப்பு விதைகளும் பதிப்புக்கு வந்துச்சு. மத்த 3 நாவலும் ஒரு மழையினால கரையை நரிச்சிச்சு. ஒரே வாரத்துல 3 நாவலும் போச்சு. வெந்து தணிந்தது காடு, துறவிகளின் தோட்டம், ராஜாலி. அது 3 700 பக்கம் 800 பக்கத்துக்கு கையாலேயே எழுதி வச்சிருந்தேன், போயிடுச்சு. அது அந்த கோபத்துலதான் கருப்பர் நகரம் எழுதுனேன் நான். என்னடா இது அறுபடும் விலங்கும் போட்டாங்க. சரி 10 நான் 2000ல எழுதுனேன். ஆனா அதை 2009ல தான் போட்டோம். 2007ல தோழர் சொன்ன மாதிரி நீங்க அந்த பெருவெளிப்பெண் கவிதை தொகுப்பு யாழினி முனுசாமி என்னை கூப்பிட்டு வர்றாரு. அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு எழுத்தாளரும் தெரியாது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் வாசிக்கிற புத்தகங்கள் தான். என்னுடைய புத்தகங்கள், நான் பார்க்கிற மனிதர்கள் எல்லாரையும் வேடிக்கை பார்ப்பேன். எப்ப இந்த மனிதரை பார்க்கணும் அந்த மனிதர்லாம் இல்லை, எல்லா மனிதரையும் நான் வேடிக்கை பார்க்கறது தான். என்னடா பார்த்துக்கின்னு இருப்பா அப்படின்னு பாரு, சும்மா ஏதோ ஏதோ அவங்க என்ன பண்ணாலும் அவன் வந்து பன்னிக்கு விதை நீக்கிக்கிட்டு இருப்பாங்க, மாடுகள் ஆடு அடிச்சுட்டு இருப்பாங்க, ஒரு பன்னியை அறுத்துக்கிட்டு இருப்பாங்க, என்ன ஒன்னா பண்ணுவாங்க, கறி திருடிக்கிட்டு இருப்பாங்க, போலீஸ் புடிச்சிட்டு போயிட்டு இருப்பாங்க, சாராயம் வித்துட்டு இருப்பாங்க, ரெண்டு நண்பர்கள் பேசிட்டு இருப்பாங்க, ரெண்டு ஆங்கிலோஞ்சர் உட்காந்து லவ் பண்ண எல்லாத்தையும் பார்ப்பேன். இதை பார்க்க அதை பார்க்க கூடாதுலாம் ஒரு எல்லா இதுவும் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது எழுதிக்கிட்டே நான் இதை புக்கு விட்டுருங்க, நான் எழுதிக்கிட்டு வந்தேன் எல்லாம். நான் அதுக்கு முன்னாடி கிழிச்சி போட்டது ஒரு 6000 பக்கத்துக்கு மேல கிழிச்சி போட்டிருப்பேன். எழுதுவேன் நான். எழுதிட்டு படிச்சு பார்த்தா எனக்கே வெறுப்பா இருக்கும். என்னடா நீ வந்து தாய் எல்லாம் பெரு வீரம் விளைந்தது வாசிட்டு நான் ரொம்ப வீரம் விளைந்தது, பரிஷ் பெலையோட உண்மை மனிதன், கசாக்குகள், பிளாட்டூன், எல்லாரும் சொல்லுவாங்க. டால்ஸ்டாய் வந்து ஒரு அண்ணாக்காரினா இதே சொல்றாங்க. அவரோட கசாக்குகள் ரொம்ப அற்புதமான படைப்பு. புத்துயிர்ப்புலாம் வாசிச்சுட்டு நான் பைத்தியம் போல தெரிஞ்சுக்கிட்டே இருந்தேன். ஏன்னா அது ஒரு மனிதனை அப்படியே வந்து ஒரு ரொம்ப அழகாக்கிடாது. அது அந்த மாதிரி புக்கு. அது புத்துயிர்ப்பு ரொம்ப அற்புதமான புக்கு. குல்சாரி அது ரொம்ப காலம் இப்ப அது பழுப்புன்னு நேரத்தை ஒரு 20-25 ரஷ்ய பதிப்பிக்கப்பட்ட புக்கு எல்லாமே கருப்பாயிடுச்சு. என்ன போல அவ்வளவு பழசுங்க எல்லாமே. 12 முறை திருப்பதிக்கு போற மாதிரி நான் வருஷத்துக்கு 2 முறை எடுத்து வாசிப்பாங்க. அப்போ அந்த மாதிரி வாசிட்டே இருக்கும்போது எழுதுறேன் நான். எழுதுனாக்கா என்னால் எழுதவே முடியல, அது ஏதோ தான் வருது, தப்பு தப்பா இருக்குது. வழக்கமா சின்னதுல வாசிச்ச அந்த சிஐடி கதெல்லாம் வருது, இதெல்லாமே நம்ம எழுதின்னு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கிழிச்சு போடுறது தான் எனக்கு வேலை. அப்புறம் ஒரு விஷயத்த நம்ம நிதானமா யோசிக்கணும், என்னதான் இப்படி எல்லாம் எழுதின்னு இருக்கிறோம் அப்படின்னா, சரி நீ உன்னை பத்தி எழுதல, எப்ப பாரு சிந்தனையே பிரெயினை தட்டிக்கினே இருக்கிற, அதெல்லாம் தட்டாத, அப்படிலாம் எழுத முடியாது. அப்ப என்ன நீ என்ன எழுதணும்னு நினைக்கிற, ஏன் கிழிச்சி போடுற அப்படின்னு கேள்வி வரும்போது, சரி உன்னை எழுது அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு சரி உன்னாண்ட எழுதுறதுக்கு என்ன ஆகுது, நீ ஒரு வீட்டுல எல்லாம் உருப்படாதவன் தேவையில்லாத எல்லாம் பண்ணுகிறேன்னுறாங்க, நீ என்ன எழுத போற? சரி இல்ல இல்ல நான்றது நான் மட்டும் கிடையாது, எனக்கு பின்னாடி இருக்கிற அப்பா அம்மா, என் பாட்டன் முப்பாட்டன், அவங்களுக்கு ஒரு வரலாறு இருக்குல்ல அப்படின்னு பார்க்கும்போதுதான் எங்க தாத்தாவை பத்தி எழுதலாம். அதனால அந்த குடும்பம் வந்து பஞ்சம் பழைக்கிறதுக்காக கரிபியன் நாடுகளுக்கு, அப்புறம் பினாங்கு அதாவது மலேசியாவுக்கு, இப்படி அவங்க பஞ்சம் பழைக்க போயிடுறாங்க, தேயிலை தோட்டங்களுக்கு, ரப்பர் தோட்டங்களுக்கு. அப்படி போகும்போது எங்க தாத்தா, எங்க அம்மாவோட அப்பா மட்டும் நான் அங்கெல்லாம் போல, சீமைக்கெல்லாம் போல, நான் மெட்ராஸ் போய் படிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மெட்ராஸ்க்கு வந்துடுறேன். இது எல்லாமே நடக்கிறது 1920கள்.
அப்போ அந்த அவங்க புலம்பெயர்ந்த இடத்துல இருந்து அந்த சூழலை பார்த்தோம்னாக்கா அது பெரிய கதை இருந்தது. அது எனக்கு கேட்டு கேட்டு பழகிடுச்சு. எங்க அம்மா அந்த உங்க அப்பா பத்தி சொல்லுனாக்கா அவங்க 3.5 வருஷம் 4.5 வருஷம் நிறுத்த மாட்டாங்க, வருஷ கணக்கா சொல்லி இருப்பாங்க. ஏ நீ வா, அதை சொல்ற, இதை வா. அப்போ அதை வந்து எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் எழுத ஆரம்பிச்சா இவ்வளவு நாள் பண்ண பிராக்டிஸ் வந்து இங்க எனக்கு நல்லா வேலை செய்யுது. என்னன்னா எங்க தாத்தா எழுத ஆரம்பிச்சா அவங்க பையன்ல இருந்து அந்த கதை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுதான் அறுபடும் விலங்கு. அதை போட நான் 2000 எழுதி 2009 தான் போட்டேன். நீங்க 2007 பெருவழி பெண் போட்டீங்களா? அப்பெல்லாம் கையெழுத்து பிரதியா இருக்குது என்கிட்ட. யாழினி முனுசாமி தான் அதுக்கு ஒரு இங்க அங்க தேடி யாராவது வாசிச்சு பார்ப்பாங்க. ரொம்ப ஆர்வ கோளாறுல ஏற்றிருப்பான் பொழுது 600 பக்கத்து கையெழுத்துல இருக்கும். அது கையில எழுதி வச்சிருப்பேன். நான் 6 நாவலும் கையிலேயே தான் எழுதுவேன். 3 முறை எழுதுவேன் என்னோட ஒவ்வொரு நாவலையும். இப்பதான் வந்து இந்த சட்டக்காரியும் கருந்துளையும் மட்டும் டிடி பண்ண பழகிட்டேன். ரொம்ப ஈஸியா இருக்காது. முன்னாடி எல்லாம் வந்து எல்லாமே 360 பக்கம், மரப்பாலெல்லாம் வந்து 500 பக்கம், அதெல்லாம் வந்து கையெழுத்து பிரதியா வந்து 700 பக்கம் வரும். அதை 3 முறை எழுதணும்னாக்கா 3 பேர் 21 2010 2200 பக்கத்துக்கு எழுதுவேன். ஆனா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும், நான் எழுதிக்கிட்டே இருப்பேன். இப்போ அது ரொம்ப ஈஸியா மாறி இருக்குது. இப்போ இதெல்லாமே இந்த சோர்ஸ்லாம் எங்க இருந்து வருதுன்னா, இந்த நகரத்தை நான் ரொம்ப அழகா பார்த்திருக்கேன். நான் பார்க்கும்போது ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்தது. பேசன் பிரிட்ஜு, அனல் மின் நிலையம், எங்க குடிசை பகுதி, சால்த்துக்கோட்டா, அதுக்கு எதிரில் கண்ணப்பர்த்திடல் பாக்ஸிங்லாம் நடக்கும். அதுக்குள்ள போனாக்கா பீப்புள்ஸ் பார்க். அந்த பீப்புள்ஸ் பார்க் ஒரு அழகான சொர்க்கம். அது நல்ல வேலையே என்ன பண்ணுவாங்க, எங்க அப்பாவும் அம்மாவும் ரொம்ப தீவிரமான காதலர்கள். அவங்க எங்க அம்மா வந்து ஏதாவது சச்சு நான் அவங்களை கொஞ்சம் குஷிப்படுத்த எங்க எல்லாரையும் அழகா ரெடி பண்ணி ஒரு கேமராமேனையும் கூப்பிட்டுக்கிட்டு ஜூக்குள்ள போயிட்டாக்கா அங்க இருந்து மைலேடிஸ் பார்க்கு, அது ஒரு பெரிய சொர்க்கம் போல. வெள்ளையர்கள் வந்து அவங்க வசதிக்கு அழகா பண்ணி வச்சிருந்தாங்க. அது அந்த நேரு ஸ்டேடியம், இப்ப இருக்கிற ஸ்டேடியம் ஃபர்ஸ்ட்ல ஒரு பீப்புள்ஸ் ஸ்டேடியம் இருந்து அப்புறமா நேரு ஸ்டேடியமா மாறுது. அங்க இருந்து நம்ம சைடாம்ஸ் ரோடுன்ற இப்ப அங்க இருந்து நம்ம மூர் மார்க்கெட்டுக்கு போறதுக்குள்ள 2 குளம் ரோட்லயே இருக்கும். அது இல்லாம அங்க ஒரு அல்லி குளம் இருக்கும், அல்லி பூத்த குளம் இருக்கும். மூர் மார்க்கெட் ரொம்ப அழகா இருக்கும். நான் என்னுடைய பொம்மைகள் மேல எனக்கு பயங்கர பிரியம். பராக்கு பாக்குறதுக்காக நான் அங்க பெட் அனிமல் அதெல்லாம் நிறைய பெட் ஷாப்லாம் ஒண்ணு இருந்தது. இப்போ ஊரு தெருவுக்கு தெரு அக்வேரியம் வச்சிருக்காங்க. அங்க ஒன்னே ஒன்று தான் எனக்கு தெரிஞ்சு 80கள்ல எல்லாம். அதை வேடிக்கை பாக்குறது, அங்க இருக்கிற புறா, நாய்கள், பூனைகள் அதெல்லாம் வேடிக்கை பாக்குறது, அந்த அள்ளி குளத்தை பாக்குறது. மூர் மார்க்கெட்டுக்குள்ள அந்த கடைக்குள்ள பில்டிங்குள்ள நுழைஞ்சாலே நம்ம தலைக்கு மேல பொம்மைங்க ஆடிக்கின்னு இருக்கும். வாசல்லே வந்து ஒரு பெரிய தொட்டியில ஒரு எந்திர படகு ஓடிக்கின்னு இருக்கும், பட்ட பட்டப்பன். இது எல்லாமே பார்த்துக்கிட்டு கொஞ்சம் டைம் கிடைச்சா கூட ஒண்ணு லைப்ரரிக்கு போவேன், இல்லைன்னாக்கா இதுக்குள்ள வந்து சுத்திட்டு இருப்பேன்.
இப்படியான உலகத்தை வந்து யாருமே சொல்லலை. ஆனா உலகம் முழுக்க நகரத்தை பற்றியே எழுதக்கூடிய நிறைய எழுத்தாளர்கள் படைப்பை வச்சுட்டு எனக்கு அந்த சோர்ஸ் மண்டைக்குள்ள இருந்துட்டே இருந்து இவ்வளவு அழகா இருக்குது, ஆனா இதை போய் தப்பு தப்பா சொல்லுங்கிறாங்களே. மிகச்சிறந்த காதலர்கள், மிகச்சிறந்த அன்பான மனிதர்கள், கடும் உழைப்பாளிகள் எல்லாமே இருக்குது, ஏன் இதை வந்து தப்பா பேசுறாங்க அப்படின்னு ஒரு உறுத்தல் இருந்துகிட்டே இருந்து அதை வந்து தீர்த்துக்கிறதுக்காக நான் எழுத ஆரம்பிச்சேன். இப்படிதான் என்னுடைய படைப்புலகம் ஆரம்பிச்சது. நான் இன்னைக்கு ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி யோசிச்சேன், என்ன பண்ணிட்டு இருக்கோம் நம்ம, ஒரு பெரிய வேலையை செய்யல போல இருக்குது அப்படி யோசிச்சேன். இல்ல இல்ல, நீ வந்து கொஞ்சம் வேலை செஞ்சிருக்க. எப்போ செய்ய ஆரம்பிச்சோம்? 2000ல எழுத ஆரம்பிச்சோம் ப்ராப்பரா. அதுக்கு முன்னாடியே நான் நிறைய எழுதி கிழிச்சு போட்டிருக்கேன். அப்ப 2000ல ப்ராப்பரா ஒரு மெட்டீரியல் கண்டுபிடிச்சோம், இதுதான் ரூட், இதுதான் இதுதான் இந்த டூல் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டோம். ஏறக்குறைய 2025 வந்து இப்போ 25 வருஷம் ஆயிடுச்சு. சரி, இனி வந்து ஒரு இதெல்லாம் எதுக்காக போயின்னு இருக்குன்னா, ஒரு சிறப்பான ஒரு நாவலை உலகத்துக்கு தர்றதுக்காக தான் நான் இந்த பயிற்சியெல்லாம் எடுத்துன்னு இருக்கிறேன். அதை உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். உங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி.